ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வணிக வளாகம். ஃபஸ்ட் குவாலிட்டியான கேரட் இது, ஃபஸ்ட் குவாலிட்டி தான். கிலோ 60 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பீட்ரூட்டுக்கா?
பீட்ரூட்டு 30, 20.
30, 20. கோஸெல்லாம் கிலோ 15ங்களா? கோஸ் எவ்வளோக்கா? கோஸு கிலோ 20. பீன்ஸ் 40. பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டை பாருங்கள், எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள்.
கொடுத்துட்டீங்களாண்ணா 20 ரூபா?
கொடுத்துட்டுண்ணா, கொடுத்துருங்க.
சரிண்ணா, சரி.
பட்டாணி வச்சுருக்குறாங்க. பட்டாணி எவ்வளோக்கா?
பட்டாணி 70 ரூபாம்மா.
70. இது ராயக்கோட்டையாங்க அந்த பீட்ரூட்டு? எவ்வளோங்கக்கா?
ஆமாம்மா.
ராயக்கோட்டையா?
இது ஊட்டி இது முட்டைக்கோஸ் தான். ஊட்டி முட்டைக்கோஸ் பாருங்கள், கிலோ 20 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்கள். அது கலர் இருக்குது பாருங்கள், கலர் 30, இது 20. ஊட்டி முட்டைக்கோஸ் விலை ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வணிக வளாகம்.
15, 20.
இது 10ஆ?
10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா.
20. விலை ரொம்ப கம்மியாக இருக்குது.
கோஸு 15.
ஹோல்சேல் மார்க்கெட்டு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோஸு 15 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கம்மியாலே கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க, மாங்காய் 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது ஏற்காடு ஆரஞ்சு. ஏற்காடு ஆரஞ்சு எவ்வளோக்கா? 50 ரூபா. வடுமாங்காய் வந்துருச்சு. வடுமாங்காய் 50 ரூபா தான். சக்கரவள்ளி கிழங்கு
20 ரூபா இன்னைக்கு, பழைய கிழங்கு.
20 ரூபா. Wholesale market friends. அண்ணா கடை பாருங்கள், ஹோல்சேல் மார்க்கெட்டு, வணிக வளாகம். அவரைக்காய் கிலோ 40. கத்திரிக்காய்க்கா?
20.
20. வெண்டை?
30.
30. புடலங்காய்?
20.
20. எல்லாம் விலை கம்மியாக இருக்குது. பாவக்காயும் 30 ரூபாய்க்கு தான் விற்கிது. பச்சை மிளகாய்ங்கக்கா? 40. வணிக வளாகம். வாங்க, விலை கம்மியாக விற்கிது பாருங்கள். எல்லா கடையிலும் விலை கம்மியாக தான் இருக்குது. இன்னும் விலை ஏறல. வாங்க வாங்க, ஆள் இல்லாமல் உட்காந்துருக்காங்க பாருங்கள். யாரோ கடைக்கு ஒருத்தர் தான் இருக்காங்க பாருங்கள். வெங்காயம் உங்களுதாங்க்கா? கிலோ 50 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு வெங்காயம் பாருங்கள், எவ்வளோ பெருசு வச்சுருக்காங்க. கிலோ 50 ரூபாய்க்கு வச்சுருக்காங்க. எல்லா காயுமே விலை கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள்.